அனைவருக்கும் வணக்கம். ஜூன் மூணு கருணாநிதி பிறந்த நாளான இன்று திமுகவிற்கு ஒரு தரமான பரிசு ஒன்றை கொடுத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த பரிசு தான் இப்போது தமிழக அரசியலில் ஒரு பெரிய புயலை கிளப்பியிருக்கிறது. என்ன பரிசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாதுங்க, ஒரே ஒரு வீடியோ தான் வெளியிட்டாரு. அந்த வீடியோவில் அடுக்கடுக்கான நிறைய ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த பாலியல் விவகாரம் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வேலையை யார் செஞ்சான்னு திமுகவை சேர்ந்த ஞானசேகரன் என்ற நபர் இந்த வேலையை செஞ்சாரு. பிறகு அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று அண்ணாமலை அவர்கள் போராட்டத்தை கையில் எடுத்தார். அதிலும் சாட்டையடி போராட்டம் மிகவும் பேசப்படும் பொருளாக மாறியது. சாட்டையில் தன்னைத்தானே அடித்து கொண்டு தன்னைத்தானே வருத்தி கொண்டார் திரு அண்ணாமலை அவர்கள். பிறகு அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை கையில் எடுத்திருக்கின்றோம், குற்றவாளிகள் அனைவரும் சிக்கும் வரை இந்த விஷயத்தை விடப்போவதில்லை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொன்னார். அது மட்டுமா, மதுரையில் ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெக்கார்டெல்லாம் நான் எடுத்துட்டேன், என்கிட்ட அந்த ரெக்கார்டு இவங்க யார் யார்கிட்ட பேசினாரு, ஞானசேகரன் வந்து யார் யார்கிட்ட பேசினாரு, யார் யார் ஞானசேகரன்கிட்ட பேசியிருக்காங்கன்ற முதற்கொண்டு எல்லா ரெக்கார்டுமே என்கிட்ட இருக்கு, அதில் காவல்துறை அதிகாரிகளும் இருக்கிறார்கள் அப்படின்னு மதுரையில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசினார்.
அதிரடியா சொல்றேன்னா, ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குண்ணா, நான் வெளியிடாம இருக்கேன். ஞானசேகரனுடைய மொபைல் போன் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்கு, எடுத்து வச்சுட்டேன், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டேன். ஞானசேகரன் இருபத்தி மூன்று டிசம்பர் யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு ரெக்கார்டு, இருபத்தி நான்கு யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு. அதிலே சில போலீஸ் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். இவங்க வேலை செய்ய எல்லா வேலையும் அண்ணாமலையே செய்ய முடியாதுன்னா நான் மோப்பநாய் கிடையாது, ஒரு ஒரு வேலையும் நான் செய்ய முடியாது. யார் இந்த சாருங்கிறத முதல்ல நீங்க சொல்லுங்க. சிடிஆர் எப்படி எடுத்தீங்க? சட்டத்துக்கு புறம்பா தான் எடுத்தேங்க ஐயா, உண்மைக்காக எடுத்தேன். எனக்கு சிடிஆர் எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை, என் கையில சிடிஆர் இருக்கு. ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு ஒரு வருஷம் என் கையில இருக்கு. யார் யார்கிட்ட பேசினா, எத்தனை முறை பேசினா, இருபத்தி மூன்றாம் தேதி குற்றம் செய்த பிறகு யார்கிட்ட பேசினா, ஏன்னா இருபத்தஞ்சாம் தேதி தான் எஃப்ஐஆர் போடுறோம். அதை எல்லாம் நான் ஒரு நாள் வெளியிடத்தான் போறேன், நான் வெளியிடத்தான் போறேன். பொறுமை காக்கின்றேன். நீ அந்த வேலையை செய்யறியான்னு நான் பார்க்க.
அதுக்கப்புறம் இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோட்டூருக்கு கோட்டூரில் ஒரு கல்யாணம், அந்த கோட்டூரில் நடந்த கல்யாணத்துக்கு இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாரும் போனாங்க. மா சுப்பிரமணியன் அவர்களும் போனார். அது மட்டுமா, திமுகவை சேர்ந்த ஆறு அமைச்சர்கள் அந்த கல்யாணத்துக்கு போனாங்க, அந்த கல்யாணத்தில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொன்னார்.
நேத்துனே ஒரு கல்யாணம் நடந்துச்சுனே கோட்டூர். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மாதிரி நான் ஒரு சிடிஆர் ரிலீஸ் பண்ணாம இருக்கேன். மா சுப்பிரமணியன் ஒரு கல்யாணத்துக்கு போனார். கோட்டூர் ஒரு பேரை சார்ந்த ஒரு கல்யாணம். அவரு மட்டும் போல ஆறு அமைச்சர் போனார்.
நான் வெளியிட போகின்ற சிடிஆர்ல முக்கியமா யார் இருக்க போறாங்கன்னு நீங்க பாருங்க. கோட்டூருங்கிற வார்த்தையை நான் சொல்லிட்டேன். நான் இப்ப நான் சிடிஆர் ரிலீஸ் பண்ணா அது அஃபென்ஸ். எஸ்ஐடி இருக்காங்க. ஏன்னா சிடிஆர் இல்லீகலா எங்கிட்ட இருக்கு. கோட்டூருங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தியிருக்கேன். அந்த கல்யாணத்துக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் இரண்டு நாளுக்கு முன்னாடி போனார். அவங்க இந்த கேஸுக்கு எப்படி சம்பந்தப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். நடவடிக்கை எடுப்பாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். தொலைபேசியில இருபத்தி மூன்றாம் தேதி இரவு டிசம்பர் இந்த கற்பழிப்பு நடந்த பிறகு அந்த லோக்கல் சப் இன்ஸ்பெக்டருக்கு போன் பண்ண திமுக கார யார்? ரெண்டு நாள் இதை போலீஸ் செட் பண்ணது யார்? அதனால இப்ப நான் பேச விரும்பலன்னு அது ஒரு தனியா பேசணும். அந்த யார் இந்த சார் அப்படிங்கறக்கு பெரிய விதமாக வரப்போறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் மா சுப்பிரமணியம் அவர்கள் நூறு சதவீதம் நூறு சதவீதம் நான் வெளியே சொல்லத்தான் போறேன், ப்ரூஃபோட வரப்போறேன். நூறு சதவீதம் மா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த விஷயத்துல உண்மையாக நடந்து கொள்ளவில்லை. யாரு மேல குற்றச்சாட்டு வைக்கிறேன் நான் வைக்கிறேன். கல்யாணத்துக்கு சொல்லிட்டேன், கோட்டூர்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கேன். இரண்டு நாட்களுக்கு முன்பு நடந்துச்சு. அவர் இதுல உண்மையாலும் இல்லை. எஸ்ஐடி நடவடிக்கை எடுக்கிறாங்களா, சம்மன் பண்றாங்களா, அரெஸ்ட் பண்றாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதன் பிறகு களத்துல நாங்கள் குடிக்க வேண்டி வரும். ஏன்னா பேக் டோர் மீங்க, ஃப்ரண்ட் டோர் மீங்க, தலைவா ஸ்ட்ரைட்டா சொல்லிட்டேன். எஸ்ஐடி எப்ப இன்வெஸ்டிகேஷனை முடிக்கிறாங்களோ அன்னைக்கு என்னுடைய சிடிஆர் வெளியே வருது.
ஆனால் சொன்னது போலவே அண்ணாமலை அவர்கள் அந்த ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறார். இன்று ரெக்கார்டை வெளியிடலை, ரெக்கார்டுக்கும் திருப்பி டைம் சொல்லியிருக்காரு. ஆனால் ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறார். முதல்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானசேகரன் வந்து யார் யார்கிட்ட பேசியிருக்காரு. முதல் நாள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போகிறாங்க, திருப்பி வெளியில விடுறாங்க. வெளியில விட்டதுக்கப்புறம் தடயத்தை அளித்திருக்கிறார் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அதன் பிறகு யார் யார்கிட்ட பேசியிருக்காரு ஞானசேகரன், யார் யார்கிட்ட பேசினாரு, யார் யார் ஞானசேகரன்கிட்ட பேசினாங்க அப்படின்றது முதற்கொண்டு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞானசேகரன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த வேலையை பண்ணிட்டு வெளியே வந்து ஃபர்ஸ்ட் ஃபோன் கால் வந்து ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட பேசினதாக அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமா, திமுகவோட வட்ட செயலாளர் கோட்டூர் சண்முகம் அவர்கிட்ட பேசியிருக்காரு. மா சுப்பிரமணியன் அவர்கள், அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் திமுகவோட வட்ட செயலாளராக இருக்கக்கூடிய கோட்டூர் சண்முகத்திடம் பேசியிருக்காரு. இதையெல்லாம் பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள்.
இன்னைக்கு உங்கள் முன்னால் நான் பேசுவதற்காக இந்த பேப்பரையும் பயன்படுத்துறேன். காரணம், நான் பேசக்கூடிய விஷயத்தை தெளிவாக அவங்ககிட்ட சொல்லணும். ஞானசேகரனை பொறுத்தவரை கிராவிட்டி பிரியாணி என்கின்ற ஒரு கடையை நடத்தி வருகின்றான். அன்னைக்கு சம்பவம் நடந்த பொழுது கையில் இருந்த அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு. இதுதான் ஞானசேகரன் பயன்படுத்திய மொபைல் நம்பர். அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாங்க, இருபத்தி மூன்றாம் தேதி அந்த சம்பவம் நடந்த பொழுது ஞானசேகரனுடைய மொபைல் போன் ஃப்ளைட் மோட்ல இருந்துச்சு. எட்டு ஐம்பத்தி இரண்டு வரை நைட்டு அது ஃப்ளைட் மோட்ல இருந்துச்சு. உண்மைதான், அது ஃப்ளைட் மோட்ல தான் இருந்துச்சு. சிடிஆரும் அதைத்தான் சொல்லுது.
நான் இன்னைக்கு தொடர் கேள்விகள் திமுக அரசு, குறிப்பாக முதலமைச்சர்கிட்ட கேட்கிறேன். முதலமைச்சர் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, ஐயா மு க ஸ்டாலின் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. இன்னைக்கு அவர் நேரடியாக நம்ம கிட்ட சொல்ல வேண்டிய கடமை கட்டாயம் அவருக்கு இருக்கு. அந்த ஃபிளைட் மோடிலிருந்து வெளியே வந்த ஞானசேகரனுடைய போன் எட்டு ஐம்பத்தி இரண்டுக்கு பிறகு ஃபிளைட் மோட்லேருந்து வெளியே வந்த போன், முதல் ஃபோன் கால் ஞானசேகரன் யாருக்கு பண்ணாங்கன்னா எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு ஒரு காவல்துறை அதிகாரிக்கு தான் முதல் ஃபோன் காலே பண்றார். அந்த சம்பவம் முடிஞ்சு அண்ணா யூனிவர்சிட்டி அந்த சம்பவ இடத்துல தான் இருந்தாரா, கேட்டுக்கு வந்தாரா எனக்கு தெரியாது. எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு ஞானசேகரனுடைய தொலைபேசியிலிருந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனை நிர்வகிக்கக்கூடிய ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர், அந்த ரேங்கில் இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் ரேங்கில் இருக்கக்கூடிய அதிகாரிக்கு சம்பவம் முடிந்த பிறகு முதல் போன் கால் ஞானசேகரன் பண்றார். காவல்துறையின் மீது பெரும் மதிப்பு நான் வைத்திருக்கின்றேன் எல்லாருக்கும் தெரியும். அன்னைக்கு அந்த காவல்துறை அதிகாரியினுடைய பெயரையும் அவர் பதவியும் அவருடைய மொபைல் நம்பரையும் இன்னைக்கு நான் வெளியிடல. நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழித்து அரசு என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்த்துட்டு நான் வெளியிடுறேன். எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு காவல்துறை அதிகாரிக்கு செஞ்ச முதல் போன் கால் எதற்காக? அந்த காவல்துறை அதிகாரி ஆறு நிமிடம் கழித்து ஒன்பது ஒன்றுக்கு திரும்ப ஞானசேகரனுக்கு அந்த காவல்துறை அதிகாரி கூப்பிடுறார். எதற்காக? சோ குற்றம் செஞ்ச பிறகு அக்யூஸ்ட் கூப்பிடுற முதல் ஆள் லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி. விசாரிச்சீங்களா? காவல்துறை அதிகாரிக்கு என்ன ரிப்போர்ட்டிங் என்ன ஞானசேகரன் பண்றான்? குற்றம் செய்த பிறகு அது சார்ஜ் ஷீட்ல கொண்டு வந்தீங்களா? அதிகாரிக்கும் இவனுக்கும் இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் தொடர்பா இருக்கா? ஏன் நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன்னா, மே பதினான்காம் தேதி ஞானசேகரன் மீது இரண்டாவது எஃப்ஐஆர் சிபிசிஐடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. December twenty three offence first F I R. இது போன்ற இன்ன பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களா? அண்ணா யூனிவர்சிட்டியில் இது ஒரு கேஸ் மட்டுமா, இன்னும் மல்டிபிள் கேசஸா? இதே மோடஸ் ஆப்பரண்டியை பயன்படுத்தினானா? ஸோ அரசு என்ன பண்றாங்க, மே பதினான்காம் தேதி வெளியே ரெஜிஸ்டர் பண்ண எஃப்ஐஆரையும் சீக்கிரட்டா வச்சுக்கிட்டாங்க, நமக்கு சொல்லல. பாலியல் வன்கொடுமை மற்றும் ஒரு வழக்கு ஞானசேகரன் மீது மே பதினான்காம் தேதி சிபிசிஐடி, அது எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதனாலதான் அந்த கேள்வியை கேட்கிறேன். இதுல முக்கியமான விஷயம், இருபத்தி நான்காம் தேதி குற்றம் செய்த பிறகு அடுத்த நாள் ஞானசேகரன் என்ன செய்யறான்? சிடிஆரை பொறுத்த வரைக்கும் பிஹேவியர் எப்படி இருக்கு? அந்த பகுதி நூத்தி எழுபதாவது பிளாக் வட்ட செயலாளர், ஒரு முக்கியமான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர் கோட்டூர் சண்முகம். கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரனும் அன்னைக்கு இருபத்தி நான்காம் தேதி காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆறு முறை பேசுறாங்க. நீங்க கேட்கல என்னங்க அரசியல் கட்சியில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க பேசலாம், இல்லைங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வார பேட்டர்ன், அதுக்கப்புறம் ஒரு வாரம் இருக்கக்கூடிய பேட்டர்னை வச்சு நான் அனலைஸ் பண்ணி சொல்றேன். இருபத்தி நான்காம் தேதி காலை ஏழு இருபத்தி ஏழுக்கு முதல் கால் துவங்குது. நான்கு ஒன்று பிஎம் வரைக்கும், சாயந்தரம் நான்கு மணி ஒரு நிமிடம் வரை அஞ்சு முறை பேசுறாங்க ரெண்டு பேரும். அதன் பிறகுதான் ஞானசேகரனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க, கோட்டூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஒரு நான்கு மணி நேரம் பேசல. அந்த நேரத்துல ஞானசேகரன் காவல்துறை காவல் நிலையத்துக்குள்ள வச்சிருக்கணும். வெளியே வந்த பிறகு ஞானசேகரனும் கோட்டூர் சண்முகம் மறுபடியும் பேசுகிறாங்க.
ஸோ எதுக்கு கோட்டூர்புரம் காவல் நிலைய அதிகாரிகள் ஞானசேகரனை இருபத்தி நான்காம் தேதி போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு கூட்டிட்டு போனீங்க? எதுக்கு வெளியே விட்டீங்க? எவிடன்ஸ் அழிக்கவா? செல்போன் ரெக்கார்ட்ஸ் அழிக்கவா? இல்லை செல்போனில் இருக்கக்கூடிய வீடியோவை டெலீட் பண்ணவா? இல்லை அண்ணா யூனிவர்சிட்டியில் கேமரா ஒருவேளை ஃபங்க்ஷன் ஆகி இருந்தால் அதெல்லாம் கழட்டி தூக்கி வீசவா? எதற்காக இருபத்தி நான்காம் தேதி கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் கோட்டூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எதற்காக வெளியே விடப்பட்டார்? இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், ஞானசேகரன் கோட்டூர் காவல் நிலையத்திலிருந்து வெளியே வந்த பிறகு நைட்டு எட்டரை மணிக்கு மேல இருபத்தி நான்காம் தேதி இரவு தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களும் கோட்டூர் சண்முகமும் பேசுறாங்க. இது கோட்டூர் சண்முகத்தினுடைய சிடிஆரை பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் வெளியே வந்ததுக்கு அப்புறம் கோட்டூர் சண்முகத்தினுடைய பிஹேவியரல் பேட்டர்ன் மா சுப்பிரமணியத்தை கூப்பிடுறார். எட்டு முப்பது மணிக்கு பேசுறாங்க. எட்டு முப்பத்தி ரெண்டு மணிக்கு மா சுப்பிரமணியமும் கோட்டூர் சண்முகம் மறுபடியும் பேசுறாங்க. இது எல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எதற்காக, யாரை காப்பாத்துறதுக்காக இவ்வளவு பதட்டம்? அண்ணா பல்கலைக்கழகத்துல பணிபுரியக்கூடிய நடராஜன் ஒருத்தர், ஒரு முக்கியமான அதிகாரி, கேட் கண்ட்ரோல் அவர் கையில் இருக்கு. அல்ல காவல்துறை நீங்க தான் சொல்லணும், எல்லாம் என்னுடைய வேலை கிடையாது. நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழிச்சு அந்த நடராஜன் யாருன்னு பேசுவோம், ஒரு பிஆர்ஓவா, கேட் யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னு. அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய நடராஜனும் கோட்டூர் சண்முகமும் எத்தனை முறை பேசியிருக்காங்கன்னா டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பேசியிருக்காங்க, டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி பேசியிருக்காங்க, டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி பேசியிருக்காங்க, டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பேசியிருக்காங்க. மொத்தமாக இந்த நான்கு நாட்கள்ல கோட்டூர் சண்முகமும் அண்ணா பல்கலைக்கழகத்திலே பணி செய்யக்கூடிய நடராஜனும் பதிமூன்று முறை பேசியிருக்கின்றார்கள். பதிமூன்று முறை. நான் ஏற்கனவே சொன்னது போல இருபத்தி நான்காம் தேதி குற்றம் நடந்த அடுத்த நாள் வெளியே வந்த ஞானசேகரனும் கோட்டூர் சண்முகமும் எட்டு முப்பத்தி நான்குக்கு மறுபடியும் பேசுறாங்க. கோட்டூர் சண்முகம் இதோ நிக்கலீங்க, ஞானசேகரன்ட்ட எட்டு முப்பத்தி நான்கு சாயந்தரம் மணிக்கு பேசிய பிறகு கோட்டூர் சண்முகம் யார்கிட்ட பேசுறாங்கன்னா இன்னொரு காவல்துறை உயர் அதிகாரி, ஏன்னா காவல்துறை மீது மரியாதை இருக்கின்ற காரணத்தினால உயரதிகாரியுடைய பேர் அந்த நேரத்தில் சொல்லல, எட்டு ஐம்பத்தொன்பதுக்கு சாயந்தரம் ஃபோன் பண்றார். Kottur Shanmugam talks to that police officer. ஒன்பது ஏழுக்கு மறுபடியும் Kottur Shanmugam talks to that police officer. இதெல்லாம் இருபத்தி நான்காம் தேதி இரவு. நல்லா நீங்க மக்களை யோசிச்சு பாருங்க. இருபத்தி நான்காம் தேதி பதட்டம், காவல்துறை கூட்டிட்டு போறாங்க, காலையிலிருந்து பேசுறாங்க, மா சுப்பிரமணியத்திட்ட பேசுறாங்க, தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர், காவல்துறை அதிகாரிகிட்ட பேசுறாங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில பணிபுரியக்கூடியவங்ககிட்ட பேசுறாங்க. அந்த twenty fourth night is the most crucial night. காரணம், எவிடன்ஸ் அளிக்கப்படுது. உள்ள போயிட்டு வெளியே வந்த ஞானசேகரன் எவிடன்ஸ் அளிக்கப்படுது. ஏன்னா இவங்க ரெஜிஸ்டர் பண்ண பதினோரு செக்ஷன்ல, நான் புதுசா அது பொருளை கலப்பீங்க சொல்லல, தமிழகத்தினுடைய எஸ்ஐடி ரெஜிஸ்டர் பண்ண பதினோரு செக்ஷன்ல ஒரு செக்ஷன் எவிடன்ஸ் அளிச்சதுக்காக ஒரு செக்ஷனை போட்டிருக்காங்க. அப்ப என்ன எவிடன்ஸ் அளிக்கப்பட்டது?
அதன் பிறகு இருபத்தி அஞ்சாம் தேதி காவல்துறை சொல்றாங்க, ஞானசேகரன் சாயந்தரம் கைது பண்ற பிறகு அண்ணா யூனிவர்சிட்டி சிசிடிவி வேலை செய்யல, செல்போன்ல வந்து எங்களுக்கு தெரியல. மே பதினான்காம் தேதி தான் சொல்றாங்க இன்னொரு பாலியல் வன்கொடுமை வழக்கு ஞானசேகரன் மீது பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதை பத்தி யாரும் நம்ம பேசல, அது எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு கூட தெரியாது. இருபத்தி அஞ்சாம் தேதி காவல்துறையை பொறுத்தவரை பிளாங்க், ஞானசேகரனை கைது செய்த பிறகு பிளாங்க். ஸோ கோட்டூர் சண்முகத்திற்கு எவ்வளவு, எதற்காக இவ்வளவு பதட்டம்? அந்த பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வட்டச் செயலாளர். அப்ப காவல்துறை எஸ்ஐடி அதிகாரிகள் கோட்டூர் சண்முகத்தை கூப்பிட்டு விசாரிச்சீங்களா? ஸ்டேட்மெண்ட் எடுத்தீங்களா? கோட்டூர் சண்முகம் எந்த காவல்துறை அதிகாரி கிட்ட பேசினாங்க, அவங்கள கூப்பிட்டு பேசுனீங்களா? மா சுப்பிரமணியம் அமைச்சரை போலீஸ் ஸ்டேஷனை கூப்பிட்டீங்களா? எஸ்ஐடி மா சுப்பிரமணியம் உன்ட்ட கேட்டீங்களா, எதற்காக போன் வந்துச்சு, எதற்காக நீங்க பேசுனீங்க, இந்த பேட்டர்ன்ல எதற்காக நீங்க இன்வால்வ் ஆயிருக்கிறீங்க? இந்த கேள்விகளை நம்முடைய எஸ்ஐடி அதிகாரிகள் கேட்டீங்களா?
இதில் நம்ம ஒன்று புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து நீதிமன்றத்தோட தீர்ப்பை குற்றம் சாட்டவே கிடையாது. நீதிமன்றத்தின் தீர்ப்பை குற்றம் சாட்டவோ அல்லது நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மீது சந்தேகமோ அப்படின்லாம் சொல்லவே கிடையாது. அண்ணாமலை அவர்கள் நீதிமன்றத்தின் தீர்ப்பை வரவேற்கிறோம் அப்படின்னு தான் ட்வீட்டும் போட்டிருந்தாரு. ஆனால் இதில் என்ன அவர் கேள்வியாக கேட்குறாருன்னா, நீதிமன்றத்தில் நீங்கள் இதெல்லாம் சமர்ப்பிச்சிங்களா அப்படின்னு தான் கேட்குறாரு. நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை என்றால் ஏன் சமர்ப்பிக்கவில்லை அப்படின்னு தான் அண்ணாமலை அவர்கள் கேட்கின்றார். இதில் இன்வால்வ் ஆன அனைவரும் குற்றவாளிகள், ஞானசேகரன் ஒருவர் மட்டுமே குற்றவாளி கிடையாது. இதில் இன்வால்வ் ஆன எல்லாருமே குற்றவாளிகள் தான். மா சுப்பிரமணியன், அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களை ஏன் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு விசாரிக்கல? திமுக வட்ட செயலாளர் கோட்டூர் சண்முகத்தை ஏன் ஸ்டேஷன் கூப்பிட்டு விசாரிக்கல, என்கொயரி பண்ணல அப்படின்னு தான் கேட்குறாரு திரு அண்ணாமலை அவர்கள். இதில் வந்து நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய நடராஜன் என்பவரும் உள்ள வராரு, இந்த விஷயத்தில் வராரு. இவ்வளோ விஷயம் உள்ளுக்குள்ளே நடந்திருக்குது. இதெல்லாம் எப்படி தெரியும்? அண்ணாமலை போன்ற தலைவர்கள் இல்லை என்றால் எப்படி மக்களுக்கு தெரியும்? இதற்காக தான் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டிற்கு முதல்வராக வந்து அமர வேண்டும் அப்படின்றது பொதுவாக அனைத்து பொதுமக்களோட கருத்தாக இருக்கு. ஆனால் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருணாநிதி பிறந்த நாள் அன்றா வந்து திமுகவோட தூக்கத்தை கெடுக்கணும், அப்பா தமிழகத்தின் அப்பாவோட தூக்கத்தை கருணாநிதி அவர்களின் பிறந்த நாள் அன்றா கெடுக்கணும், முடிச்சு விட்டீங்க போங்க.